வணக்கம். நம்ம வாழ்க்கையில வெளியுலக வெற்றிகளையும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியையும் ஒரே நேரத்துல அடைய முடியுமா? முடியும்னா அது எப்படி? இன்னைக்கு நாம அதை நோக்கிய ஒரு பயணத்தை தான் பார்க்க போறோம். இது தனிப்பட்ட மற்றும் ஆன்மீக மாற்றத்துக்கான ஒரு தெளிவான 90 நாள் திட்டம்.
இந்த முழு சவாலோட ஆணி வேரே இந்த ஒரு சக்தி வாய்ந்த கருத்து தான். அதாவது மெட்டீரியல் உலகத்துல ஜெயிக்கிற அதே நேரத்துல மனசுக்குள்ள அமைதியையும் பேணி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி வாழ்றது எப்படிங்கிறது தான் இதோட நோக்கம்.
சரி, இந்த சவாலோட பேர்லயே இராஜரிஷின்னு வருதே, அப்படின்னா என்ன? வாங்க, இந்த மூலத்துல அதோட முக்கிய நோக்கத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க ரெண்டு உலகங்கள் ஒன்னு சேருது. ஒரு பக்கம் ராஜா, அதாவது வெளியுலகத்துல வெற்றி, செழிப்பு, சந்தோஷம்னு வாழ்றது. இன்னொரு பக்கம் ரிஷி, அதாவது உள்ளுக்குள்ள அமைதி, ஞானம், தெளிவுன்னு வாழ்றது. இந்த ரெண்டுத்துலயும் ஒரே நேரத்துல மாஸ்டரா இருக்கிறது தான் இராஜ ரிஷி நிலை.
ஓகே, இந்த சவால் யாருக்கெல்லாம் பொருந்தும்? இந்த மூலத்துல ஒரு 4 விதமான மக்களை பத்தி சொல்றாங்க. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இதுல நீங்க எந்த வகைன்னு உங்களுக்கே புரியும். முதல் கேட்டகரி, தன்னோட வாழ்க்கையில உறுதியான முன்னேற்றத்தை தேடுறவங்க. நல்ல ஆரோக்கியம், இன்னும் கொஞ்சம் செல்வம், சந்தோஷமான வாழ்க்கை, இப்படி தங்களோட உலகியல் வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க.
ரெண்டாவது, தத்துவார்த்த தேடல்ல இருக்கிறவங்க. நான் யாரு, என் வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இந்த கர்மானா என்ன, இப்படி ஆழமான கேள்விகளுக்கு விடை தேடுறவங்க. இவங்களுக்கு தன்னை அறிஞ்சிக்கிறது தான் முதல் நோக்கம்.
மூணாவது குரூப், இவங்களோட ஆன்மீக இலக்கு ரொம்பவே உயர்வானது. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து முழுசா விடுபட்டு முக்திங்கிற அந்த இறுதி விடுதலையை அடையணும்னு தீவிரமா தேடுறவங்க.
கடைசியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குரூப். இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆனா அதை முழுசா பின்பற்ற அர்ப்பணிப்போ அல்லது சரியான சூழலோ இல்லாம இருக்கலாம். அறிவை தேடி வர்றவங்க.
அப்போ இந்த 4 வகை ஜனங்களுக்கும் பயன் தர்ற மாதிரி இந்த 90 நாள் பயணத்தை எப்படி வடிவமைச்சிருக்காங்க? இது ஒண்ணுக்கொன்னு தொடர்புள்ள 3 தனித்தனி மாசங்களா கட்டமைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கு. மொத மாசம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான திறன்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போடுறாங்க. ரெண்டாவது மாசம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் நம்ம டிஎன்ஏல இருக்கிற கர்மாவை க்ளீன் பண்ற வேலை. கடைசியா மூணாவது மாசம் இந்த நல்ல பழக்கத்தை எல்லாம் நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்தி ஒரு நிரந்தர மாற்றத்தை உருவாக்குறது.
மொத மாசம் முழுக்க முழுக்க ஒரு வலுவான அடித்தளம் போடுறதுதான். ஒரு நோக்கத்தோட வாழ்றது எப்படி, மத்தவங்களோட பழகுறது, பணத்தை ஈர்க்கிறதுன்னு வாழ்க்கையோட முக்கியமான பகுதிகளை பத்தின வீடியோ வகுப்புகள் இதுல இருக்கு.
ரெண்டாவது மாசம் ரொம்பவே ஆழமானது. இதுல சைக்கிக் ஆபரேஷன் ஒரு செயல்முறை மூலமா நம்ம முன்னோர்கள் கிட்டே இருந்து பரம்பரை பரம்பரையா நம்ம டிஎன்ஏல பதிஞ்சிருக்கிற ஆழ்மன தடைகளை நீக்கிறதுல கவனம் செலுத்துறாங்க.
இறுதி மாசத்தோட நோக்கம் என்னன்னா, நாம கத்துக்கிட்ட நல்ல பழக்கங்களை நம்மளோட இயல்பான குணமாவே மாத்திடுறது. இது வெறும் 90 நாளைக்கு மட்டும் இல்ல, இனிமே இதுதான் உங்க வாழ்க்கை முறைன்னு சொல்ற மாதிரி உங்க தலையெழுத்தைய மாத்தி எழுதுற ஒரு செயல் திட்டம் இது.
மாசவாரியா திட்டம் நல்லா இருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்த தினமும் என்ன செய்யணும், அதுதானே முக்கியம். வாங்க, இந்த சவாலோட தினசரி மற்றும் வாராந்திர நடைமுறைகள் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த திட்டத்தோட தினசரி கட்டமைப்பு பாருங்க, ரொம்ப சிம்பிள். காலையில நன்றி உணர்வோடு ஆரம்பிக்கிறது, மதியம் சாப்பாட்டுக்கு நன்றி சொல்றது, ராத்திரி மன்னிப்பு கேட்டுட்டு அமைதியா தூங்குறது. இந்த சின்ன சின்ன பயிற்சிகள் நாள் முழுக்க உங்க மனநிலைய பாசிட்டிவா வெற்றியை ஈர்க்கிற மாதிரி வைக்கும்.
சரி, இதுல சேரணும்னு நினைக்கிறவங்க எப்படி ஆரம்பிக்கிறது? இங்க காட்டுற மாதிரி ரொம்பவே நேரடியான 4 ஸ்டெப்ஸ் தான். வாட்ஸ்அப் குரூப்ல சேர்றதுல இருந்து ஆப்பை டவுன்லோட் பண்ற வரைக்கும் எல்லாமே ரொம்ப எளிமையா வச்சிருக்காங்க.
இந்த முழு திட்டத்துக்கும் அஸ்திவாரமா 5 முக்கியமான கொள்கைகள் இருக்கு. இது அவங்க தெளிவுகள்னு சொல்றாங்க. இந்த சவால்ல ஜெயிக்கணும்னா இந்த 5 தெளிவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் தெளிவு, தகுதி. சிம்பிளா சொன்னா நம்ம குறைகளை மத்தவங்க மேல போடாம அதை நாமளே கண்டுபிடிச்சு சரி பண்றதுக்கான முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறது. நம்ம வளர்ச்சிக்கான தகுதியை நாமளே உருவாக்கிக்கிறது. ரெண்டாவது சத்சங்கம், அதாவது நல்ல நண்பர்களோட கூட்டு. தனியா முயற்சி பண்றதை விட ஒரு குழுவா சேர்ந்து செயல்படும் போது கிடைக்கிற அந்த எனர்ஜியும் வழிகாட்டுதலும் நம்மளோட முன்னேற்றத்தை பல மடங்கு வேகப்படுத்தும்.
மூணாவது தெளிவு, ஒழுக்கம். இது வெறும் கட்டுப்பாடு கிடையாது. யாருக்கும் கெடுதல் நினைக்காம இருக்கிறது, நேரத்தை மதிக்கிறது, கொடுத்த வாக்க காப்பாத்துறது, அப்புறம் கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு நல்ல பழக்கத்தை கொண்டு வர்றதுன்னு வாழ்க்கையில நேர்மையா வாழ்றதுக்கான 4 எளிய கொள்கைகள் தான் இது.
நாலாவது, விதிய பத்தின ஒரு புது பார்வை. விதிங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒண்ணு இல்ல, அது நம்மளோட பழைய செயல்களோட விளைவு தான். அப்போ இப்போ நம்ம விழிப்போட செயல்பட்டா நம்ம விதியை நம்ம மாத்தி எழுதலாம். செம்மையா இருக்குல்ல இந்த ஐடியா?
கடைசியா அஞ்சாவது தெளிவு, நம்மள நாமே ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப கூட்டிட்டு வர்றது நோக்கம். அதாவது வெளியுலகத்துல ராஜாவாவும் உள்ளுக்குள்ள ரிஷியாவும் வாழ்றது. இந்த ஒரு நோக்கம்தான் இந்த முழு பயணத்தையும் வழிநடத்துற மைய சக்தி. சோ நாம பார்த்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது வெறும் சில பயிற்சிகளோட தொகுப்பு இல்ல. இது நம்ம வாழ்க்கையோட அடித்தளத்தையே மாத்துற ஒரு முழுமையான கட்டமைப்பு. இது நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. விழிப்போட இருந்தா விதியே மாத்தலான்னா உங்க விதியில எந்த பகுதியை மாத்தி எழுதுறதுக்கு இன்னைக்கு நீங்க முதல் அடியை எடுத்து வைக்க போறீங்க?